ஸ்டஃபிங் சமோசா, ஸ்டஃபிங் poori ஈஸியாக செஞ்சிடலாம். தொட்டுக்கிறதுக்கு காய் எதுவும் தேவையில்லை, தயிர் இருந்தால் போதும். தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து ஸ்டஃபிங் வச்சு ஒரு அருமையான சப்பாத்தி, அதாவது சமோசா மாதிரி தாங்க. அதுக்கு நான் ஸ்டஃபிங்க்கு வந்து பன்னீர், பட்டாணி, காலிஃப்ளவர், கேப்சிகம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி இந்த இதுலேயே மோல்டுலேயே நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நடு சென்டரில் வச்சுட்டுங்க. நல்லா இது பெருசாக விரிஞ்சு வரணும், ஏன்னா இதில் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் என்னென்ன இதில் ஆஃப் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பக்கம் ஆஃப். இப்போ வைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா பெருசாக கிடைக்கும். அப்படியே கையில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதில் ஃபுல்லாக வரா மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம இங்கே ஸ்டஃபிங் வச்சிடலாம். இது ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. எக்ஸ்ட்ரா வரதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி அடுத்து இருக்கிறதையும் இப்படி வச்சா தடிமனாக இருக்குது இல்லைங்களா, அதனால் இது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த எட்ஜை எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ணிக்கிட்டு அது பாருங்கள், இந்த மாதிரி இதுவாக வரும். அதை நல்லா நம்ம வந்து விரித்து விட்டுட்டிங்கன்னா இந்த இது ஃபில்லிங்க்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கமாக ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. நிறைய வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இதோட இது வந்து கம்மியாக இருக்குது இல்லையா, அப்போ வந்து மேலே எழும்பி வரும். பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கிறது எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துருங்க. இதே மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு இது வந்து நான் கோதுமை மாவில் தாங்க பண்ணுறேன், மைதா மாவு கிடையாது, கோதுமை மாவில் தான். அடுத்தது பாருங்கள், பூரி ஷேப்பில் இதே மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபில் பண்ணிடுங்க. இதில் மேலே போட்டு மூடிட்டு அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
இந்த மாதிரி உள்ள ஸ்டஃபிங் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கோம். நல்லா ஓரத்துலலாம் தடிமனாக இருந்தால் கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க. அப்படியே போடலாம். அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நீங்கள் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்துக்குமே நீங்கள் பண்ணலாம். அடுத்த ஸ்டஃபிங் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வேணாங்க, தயிர் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கே இருக்கும். பாருங்க, எண்ணெய் தெரிச்சிடுச்சுங்க. இப்போது அடுத்த நம்ம சமோசாக்கெல்லாம் திரட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகிடுது. தொட்டுக்கிறதுக்கு தயிர் வச்சுருக்கேன். தயிர் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.